ஹாய், ஹலோ, வணக்கம். This is Vinod ஆரம் ஆரோக்கிய நலங்காலிலேருந்து. இன்றைக்கி நாங்கள் குலதெய்வ கோயில் போயிருந்தோம். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் பக்கத்தில் கிளியனூர்லேருந்து தேர்குளம்ன்றது போனோம். இது ஃபஸ்ட்டு விநாயகர் ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு எட்டியம்மன்ற சொல்லிட்டு ரெண்டு எங்களுக்கு குலதெய்வம் எட்டியம்மனை போயிட்டு பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு வயல்வெளியோட எல்லையில் இருக்கும். அப்போ பார்க்கறதுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்ட் இருக்கும். போயிட்டு எங்களோட குலதெய்வமான எட்டியன் அம் அம்மன் சொல்லுவாங்க. எட்டியம்மனை பார்த்துட்டு தரிசனத்தை போட்டு அந்த நேரத்தில் பூசாரி இருந்தார். அவர்கிட்ட ஒரு பூஜையை போட சொல்லிட்டு இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா இது கட்டியிருந்தாங்க, அம்மன் சிலை போட்டிருந்தாங்க. அந்த அம்மன் சிலைக்கிட்ட சாமியை கும்பிட்டுட்டு ஒரு ஃபோட்டோ ஒரு செல்ஃபி போட்டோம். நானும் எங்கள் அப்பாவும். எங்கள் அப்பா ஃபோட்டோ எடுக்க வரலன்னு இருந்தார். வற்புறுத்தி அவரை உட்கார வச்சிட்டோம். இது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா செங்கேனி அம்மன் சொல்லிட்டு ஒரு கோயில். எங்களுக்கு ரெண்டு குலதெய்வ கோயில் இல்லையா, அதனால் அங்கே போய் செங்கேனி அம்மன் கிட்டே போய் சிறப்பு கொடுத்துட்டு வந்தது. அதான் பூஜை ஜாமான்லாம் கொடுத்துட்டு வந்தது. நல்ல பழம்பெருமையான கோயில், ரொம்ப வருஷமாக வந்து இது வந்து மேலே வந்து அப்டேட் பண்ணி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ரொம்ப கொஞ்சம் உள்ளே போனால் ஒரு டிவைன் ஃபீல் இருக்கும். குலதெய்வ கோயில் இல்லையா, குலம் காக்கும்ன்ற கோயிலாச்சே. போயிட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு ஒரு பூஜையை திருப்பி இங்கே ஒரு பூஜை போட்டுட்டு அவங்களுக்கு வந்து அதான் ஆக்சுவலாக அபிஷேகம் பண்ணுறதுக்கு நாளைக்கு பண்ணும்போது தேவையான அபிஷேக பொருளை இன்றைக்கே கொடுத்துட்டோம். நம்ம காலையில் இயர்லியராக போயிருந்தால் அபிஷேகம் பார்த்து பண்ணியிருக்கலாம். போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அங்கேயே நவகிரகம்லாம் இருந்து துர்க்கை அம்மன் அவங்களாம் போய் பார்த்துட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒரு அங்கேயே டிஃபன் எடுத்துகிட்டு போயிருந்தோம், செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தோம். அம்மா அப்பா நாங்கள் எல்லோரும் உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு, எங்கள் அப்பா கண்ணாடி போட மாட்டேன்னாரு, அவரை வற்புறுத்தி போட வச்சுட்டு நாங்கள் பார்த்தோம். அப்புறம் நல்லாவும் இருந்துச்சு, ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு போனதுக்கு இது ஒன் இயர் ஆகுது. முன்ன ஒரு ஆடிக்கு போனோம், இப்போ அடுத்த ஆடியில் இப்போ தான் போகிறோம். என்ன இருந்தாலும் நம்ம எந்த தெய்வத்தோட நம்ம குலம் காக்கும் குல தெய்வத்தை எப்பயும் விடாமல் கும்பிட்டுட்டு வாங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காக்கும். எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் குல தெய்வத்தோட அருளோடு பண்ணுங்கள். ஏதாவது புது விஷயத்தோடு செய்யும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லும் கொடுக்கும். அதுக்கப்புறமா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு செல்ஃபியை போட்டுட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் நம்ம ஆட்டோ நான் வர சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. ஹாய், பாய், பாய். அடுத்த விளாக்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஆரம் வினோத்.